குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
கோவை, நீலகிரி, தென்காசி உட்பட தமிழகத்தின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் சில நாட்களாக நல்ல மழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் இன்று 12 மாவட்டங்களில் கனமழை வெளுத்து வாங்கும் என்று சென்னை வானிலை மையம் எச்சரித்துள்ளது. அதன்படி நீலகிரி, கோவையில் இன்று நண்பகல் வரை மிக கனமழை கொட்டி தீர்க்கும். திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தென்காசி, திருநெல்வேலி மாவட்ட மலைப்பகுதிகள் மற்றும் ஈரோடு, கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம், கன்னியாகுமரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் நண்பகல் வரை கனமழை வெளுத்து வாங்கும். தமிழகம் மற்றும் புதுச்சேரியின் பெரும்பாலான இடங்களில் நாளை மிதமான மழை பெய்யும். நீலகிரி, கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் கனமழை தொடரும். காற்றின் தாக்கமும் அதிகமாக இருக்கும். குறிப்பாக மணிக்கு 40 கிலோமீட்டர் வேகத்தில் வலுவான தரைக்காற்று வீசக்கூடும். சென்னையை பொறுத்தவரை வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். சில இடங்களில் மிதமான மழை பெய்யும். அதிகபட்சமாக 30 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை பதிவாகும் என வானிலை மையம் தெரிவித்துள்ளது.